அம்பாளே அவங்களுடைய திருவாயால சொல்லக்கூடிய வார்த்தைகள். பர்வதராஜனே, நானே எல்லா வடிவமாக இருப்பதால் காணப்படும் தலங்கள் எல்லாம் என்னுடைய தலங்களே ஆகும். எல்லா காலங்களும் என் திருவிழா காலங்கள்தான். ஆயினும் பக்தர்களுக்காக சிலவற்றை கூறுகிறேன் கேள். லக்ஷ்மி தேவியின் வாசஸ்தலமாக இருக்கும் மாபெரும் தலம் கோலாபுரம். ரேணுகா தேவிக்கு வாசஸ்தலமாயுள்ள மாத்ருபுரம், துர்கா தேவிக்கு வாசஸ்தலங்களாக விளங்கும் துளஜாபுரம், சப்தசிங்கம், சகுலை, ஜுவாலாமுகி, சாகம்பரி, பிராமரி, ரக்தநந்திரிகா, அன்னபூரணியின் வாசஸ்தலமாகவும் அதி உன்னத தலமாகவும் இருக்கும் காஞ்சிபுரம். அந்த காஞ்சி மாநகரில் சக்தி தேவி பிரதிஷ்டை செய்த ஏகாம்பர ஆலயம், யோகேஸ்வரி பிரதிஷ்டித்த மாபெரும் ஒளியுள்ள தேஜோஸ்தானம் விந்தியமலை, நிவாசினியின் உன்னத ஸ்தானம் பீமாதேவி ஸ்தானம், விமலாதேவி தானம், ஸ்ரீசந்திர கலாஸ்தானம், கௌசிகஸ்தானம், நீலமலையின் உச்சியில் உள்ள நீலாம்பிகை ஸ்தானம், ஜாபுநாதேஸ்வரி ஸ்தானம், ஸ்ரீநகரம் நேபாளத்தில் உள்ள குக்கியகாளி ஸ்தானம், சிற்றம்பலமான சிதம்பரம் வேதாரண்யம், வைத்தியநாதத்தில் வசுராஸ்தலம், நீல சரஸ்வதி ஸ்தானம், புவனேஸ்வரி ஸ்தானமான மணித்வீபம், திரிபுர பைரவியின் ஸ்தானமாகவும் யோனிமண்டல வடிவமாகவும் விளங்கும் காமாக்கியம். இது பூலோகத்தில் நவரத்னமாகவும் மகாமாய ஸ்தானமாகவும் மாதந்தோறும் ரஜஸ்வலையாகவும் விளங்குகிறது. இதைவிட சிறந்த தலம் பூவுலகில் எங்கிலும் இல்லை. அங்கு சகல தேவதைகளும் சகல வடிவமாக வசிக்கிறார்கள். அவ்வெல்லை முழுவதுமே தேவியுருவம் என்றும் அதை காட்டிலும் நல்ல திருத்தலம் இல்லை என்றும் அறிஞர்கள் சொல்லுவார்கள். இன்னும் ஸ்தலங்களாவன.